நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ ഉരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഗനേ குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேம் நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേം കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേം കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേം ഉരുവായി അരുവായ് ഉളതായ് ഇലതായി മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് ഗുഗനേ ഉരുവായി അരുവായ് ഉളതായ് ഇലതായി മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് ഗുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇലതായി മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேம் நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேம் நமக மக முருகாசரணம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேம் நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് കതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேம் நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேம் நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே நமக முருகாசரணம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ കുരുവായ് അരുവായ് ഉളതായ് ഇളതായ് മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഗനേ குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்